எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
விசேஷமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தால் முன்வைத்திருக்கின்ற மக்கள் நலன் வரவு செலவு திட்டத்தை இன்று இந்த சபையிலே பார்க்கின்ற பொழுது எதிர்க்கட்சியினர் ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தாத ஒரு வரவு செலவாகவே அவர்கள் காணுகின்றார்கள். அந்த வங்குரோத்து நிலைமையிலிருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்கான வேலை திட்டத்தை நாட்டு மக்களோடு அணிதிரண்டு செய்ய முடியாத கடந்த கால அரசாங்கங்களும் கடந்த கால அரசாங்கத்தின் வாள்களாக இருந்த விசேஷமான தலைவர்களும் முன்வைக்காததன் பிரதிபலனாக இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தங்களுடைய வேலை திட்டத்தை முன்வைத்து இந்த நாட்டு மக்களின் மத்தியில் நாட்டு மக்களின் வாழ்வியலை பொருளாதார அபிவிருத்தியினூடாக மட்டுமல்ல அவர்களுடைய உளவியல் அபிவிருத்தியையும் கருத்தில் கொண்டு தங்களுடைய வரவு செலவு திட்டத்தை முன்வைத்திருக்கின்ற பொழுது எதிர்க்கட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய சில ஆளுமையற்ற, சில ஆளுமை இல்லாத, சில இவற்றை விளங்கிக் கொள்ள முடியாத எதிரணியினர் கதறுவதை நாங்கள் சந்தோஷமாக பார்க்கின்றோம். கௌரவத்துக்குரிய முதல்வர் அவர்களே, இருநூறு வருட காலமாக என்னுடைய சமூகத்திற்கு இந்த நாட்டிலே இந்த நாட்டிலே ஒரு அடையாளம் இல்லாமல் இருந்தது. அந்த அடையாளத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றது இந்த வரவு செலவு திட்டம். இதுவரைக்கும் நாடற்றவர்களாகவும் இந்திய வம்சாவளியினராகவும் இந்திய வம்சா தோட்ட காட்டானாகவும் பிரதிக அதாவது நிழல்படுத்தப்பட்டிருந்த என்னுடைய சமூகத்திற்கு ஒரு அந்தஸ்தை வழங்கப்பட்டிருக்கின்றது இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக. சாமர சம்பத் தகநாயக் அவர்களின் தலைமைத்துவத்தின் கீழ்தான் ஊவா மாகாண சபையின் கல்வி இருந்தது. அப்பொழுது அவர் என்ன செய்தார்? விசேஷமாக பதுளை தமிழ் மகளிர் கல்லூரியின் அதிபராக இருந்த ஒரு பெண்மணியை, பவானி என்ற பெண்மணியை மண்டியிட செய்து செய்ததன் அடையாளம் என்பது தமிழ் மலையக கல்வியை சீர்குலைப்பதற்கான அடையாளமாகும். ஆகவே அவ்வாறான ஒருவர்தான், அவ்வாறான ஒரு சாமர சம்பத் தகநாயக தான் இந்த சபையிலே அதனை விடவும் மேலாக கூக்குரலிட்டு நேற்றைய விவாதத்தின் பொழுது அதாவது கைது செய்யப்பட்ட ஒரு நபர் எவ்வாறு புகைப்படம் எடுத்தார் என்பதை பற்றி விளக்கம் அளித்தார். கம்முதாவ நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் வீடு ஒரு வீடையாவது வழங்குவதற்கு முடியவில்லை. அதற்கான பதிலை இங்கிருக்கின்ற அவருடைய மகனான எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் இந்த சபையிலே வழங்க வேண்டும். அல்லது கம்முதாவு வீடமைப்பு திட்டத்தினூடாக மலையக சமூகத்திற்கு ஒரு வீட்டை கூட வழங்க முடியாத அவருடைய தந்தையாருக்கு பதிலாக அவர் இந்த சபையிலே மன்னிப்பு கோர வேண்டும். ஆனால் எங்களுடைய அரசாங்கம் மலையக சமூகத்திற்கு அடையாளத்தை மட்டும் உறுதிப்படுத்தியது மட்டுமல்ல, மலையக சமூகத்தின் வீட்டு திட்டத்தை நிவர்த்தி செய்து அவர்களுக்கான நல்ல ஒரு குடியிருப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே பல அதாவது கிட்டத்தட்ட நாலாயிரம் மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கி இருக்கின்றது. அதில் அதாவது தனி வீட்டு திட்டத்தை தற்போது முன்னெடுப்பதற்கு இந்திய அவர் அரசாங்கத்தின் அனுசரணையோடு முன்னெடுப்பதற்கு தயாராக இருக்கின்ற அதே வேளத்தில் அதாவது மாடி வீடு திட்டத்தையும் நாங்கள் முன்வைக்கின்ற பொழுது அந்த மாடி வீட்டு திட்டங்கள் சம்பந்தமாக அதாவது சில அரசியல்வாதிகள் நீலி கண்ணீர் வடிக்கின்றார்கள். ஏன் தேயிலை தொழில்துறையை வீழ்த்திவிட்டு அதாவது காணிகளை விற்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதற்கு ஏதுவான வழிமுறைகளினூடாகவே அந்த அரசியல்வாதிகள் நீலி கண்ணீர் வடிக்கின்றார்கள்.